நம் மாவட்டத்தில் அமையாதர் செல்வு அமையாதர் செல்வு செல்வா எல்லாரும் அமையாதர் செல்लेंट வெளியில செல்வு பாரத் மாதாகி அப்படி அமையாதர்ங்க இந்த அமையாதர்ங்க பார்க்கல பிரஸ் மீட் புடிவில எல்லாரும் வணக்கம்ங்க கோயமுத்தூர் பிரஸ்ல நான் பாக்குறதா முதல் தடவை மதுரை சென்னை திருச்சி எல்லாம் போயிருந்தா கூட கோவை ஊடக நண்பர்களை முதல் முறையாக சந்திப்பதில் மகிழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நல்லா தீபாவளி கொண்டாடுங்க திராவிட மாடல் ஆட்சியில் தீபாவளி கொண்டாடக்கூடாதுன்னு யாரு நினைச்சாங்க நல்லாவே கொண்டாடுங்க இன்றைய ஊடக நண்பர்கள் சந்திப்பு தேசம் முழுக்க பாரதிய ஜனதா கட்சியும் அரசாங்கமும் எடுத்திருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி மீடியா பிரீஃப்காக தான் இந்த ப்ரோக்ராம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி பிறந்தவர் தான் சர்தார் வல்லபாய் பட்டேல் அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி பிறந்தாரு அவருக்கு நூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆகிறது சர்தார் ஒன் பிப்டி அப்படிங்கிற பேரில் நாடு முழுக்க அதற்கென்று நிகழ்ச்சிகள் எப்படியெல்லாம் நடக்கணும் என்பதை பற்றி பாரதிய ஜனதா கட்சியிலும் அரசாங்கத்திலும் அதற்காக திட்டமிட்டு நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன குறிப்பா சர்தார் பட்டேல் அவர்கள் குஜராத் மாநிலத்தில் பிறந்தவர் அவர் ஒரு வழக்கறிஞர் லண்டனில் போய் பாரிஸ்டர் படிச்சுலாம் வந்தார் இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று பெயர் பெற்றவர் மகாத்மா காந்தி தலைமையில் பர்தோலி அப்படிங்கிற இடத்துல நடந்த அந்த சத்தியாகிரகத்திற்கு அப்புறம்தான் அவர் அகில இந்திய புகழ் பெற்று மிகப்பெரிய தலைவராக உருவெடுத்தார் ஒரு காலகட்டத்தில் ஜவஹர்லால் நேருவுக்கே இணையான நிகரான ஒரு தலைவராக பிரதமர் பதவிக்கு கூட பொருத்தமான நபராக பேசப்பட்டவர் சர்தார் பட்டேல் சர்தார் பட்டேலுடைய பிறந்த தினத்தை நூத்தி ஐம்பதாவது விழாவை பாரதிய ஜனதா கட்சி கொண்டாடுகிறது அவர் காங்கிரஸ்ல இருந்ததா கூட இதுவரைக்கும் காங்கிரஸ் கட்சியில சர்தாருடைய நூத்தி ஐம்பதாவது விழாவை கொண்டாடுறதுக்கு இதுவரைக்கும் எந்த முயற்சியும் அவங்க காங்கிரஸ்ல இதுவரைக்கும் செய்யல அதை பத்தின டிஸ்கஷன் கூட இல்ல அவங்களுக்கு நினைவு கூட எனக்கு தெரியல ஆனால் பிஜேபி அதை செய்கிறது சுதந்திர போராட்டத்தில் நேஷன் பில்டிங்ல நாட்டை விடுதலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்ட தலைவர்கள் தியாகம் செய்தவர்கள் அர்ப்பணிப்பு மனப்பான்மை இருந்தவர்கள் யாராக இருந்தாலும் அது மகாத்மா காந்தி சர்தார் பட்டேல் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் லால் பகதூர் சாஸ்திரி தமிழ்நாட்டில் நம்ம ஐயா காமராஜர் இப்படிப்பட்ட பெரிய தலைவர்களுக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி மரியாதை செய்கிறோம் அவர்களது நினைவை போற்றுகிறோம் குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்களை பற்றி பேசுகிறார் பட்டேல் ரொம்ப யூனிக் பர்சன் யூனிக் லீடர் அவர் இல்லைன்னா இந்தியான்னு ஒரு தேசம் இப்படி ஒற்றுமைப்படுத்தப்பட்டு உருவாகி இருக்காது பல பேர் நம்ம நாட்டில் அதிகம் படிச்சவங்க ஆங்கிலம் படிச்சவங்க வெள்ளக்காரன் தான் வந்து நம்ம நாட்டை இணைச்சான் இந்தியாங்கிறதே இட்ஸ் எ டெய்லர் மேட் ஷர்ட் வெள்ளக்காரன் தச்ச சட்டை அப்படிலாம் நினைக்கிறாங்க அவன் இல்லைன்னா இந்தியா ஒரு நாடா இருந்திருக்காது ஆனா உண்மை என்னன்னா இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட் வாசி பாத்தீங்கன்னா மவுண்ட் பேட்டன் காலத்துல வந்தது அதுல மூணு முக்கியமான விஷயங்கள் இருக்கு முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக வசிக்கிற கிழக்கு வங்காள மேற்கு பகுதியெல்லாம் பாகிஸ்தான் என்றும் இந்துக்கள் பெரும்பான்மையாக வசிக்கிற பகுதியெல்லாம் இந்தியா என்றும் இந்தியாவிற்குள் இருக்கிற ஐநூறுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்கள் எல்லாம் அவர்கள் விரும்பினால் பாகிஸ்தானுடன் சேர்ந்து கொள்ளலாம் அவர்கள் விரும்பினால் இந்தியாவுடன் இணையலாம் இரண்டுமே அவங்க விரும்பாட்டி அவர்கள் தங்களை தனி நாடாக அறிவித்துக் கொள்ளலாம் இதுதான் இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட்ல இருக்கு என்னை பத்தி ஐயா கார்வேந்தன் அவர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லா சமஸ்தானங்களுமே தனிநாடா முடிவு பண்ணி எனக்கு இந்தியாக்குள்ள ஒரு ஐநூறு நாடு இருக்கும் ஐநூறு நாடு இந்தியாவில் அதுதான் இந்தியா ஆக்ட்ல இருக்கு வெள்ளக்கார இந்தியாவை வெளியா போலி பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படி இல்ல அவன் இந்தியா விட்டு வெளியேறும் போது கூட இந்தியா ஒரு வலிமையான ஒரு பவரா ஒரு சக்தியா வரக்கூடாதுன்னு அவங்க நினைச்சாங்க அதனாலதான் இந்த மாதிரி பிரிவினை எண்ணங்கள்லாம் தோன்றியது அப்படிதான் உருவாக்கினாங்க அதை ஒரு பெரிய சவாலாக எடுத்துக்கொண்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை அதிக காலம் எடுத்துக்காம ஒரு வருஷ காலத்திற்குள்ளேயே ஐநூறை இணைச்சவர் சர்தார் பட்டேல் தான் அப்ப அவர் தான் உள்துறை அமைச்சராக இருந்தார் ஹோம் மினிஸ்டர் அதனாலதான் அவர் இந்தியாவின் பிஸ்மார்க் அப்படின்னு சொல்றோம் பிஸ்மார்க் கூட இன்னைக்கு ஜெர்மனியை இணைக்கிறதுக்கு அவருக்கு நாலரை வருஷம் அஞ்சு வருஷம் ஆச்சு இத்தாலி ஒருங்கிணைந்த ஒரு இத்தாலியை உருவாக்குறதுக்கு பதினோரு வருஷம் ஆச்சுன்னு சொல்றாங்க ஆனால் பட்டேல் அவர்கள் ஓராண்டு காலத்திற்குள் ஐநூறுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை ஒன்றிணைத்தார் அதனாலதான் அவரை பாராட்டி நமது பிரதமர் மோடி ஐயா குஜராத்ல உலகத்திலேயே மிகப்பெரிய சிலையை பட்டேலுக்கு வச்சிருக்காரு ஏகதா அந்த சிலைக்கு பேர் ஏகதா சிலை ஏகதா ஸ்டாச்சு அது அப்படிப்பட்ட ஒரு சிலையை நிறுவி பட்டேலுக்கு நாம மரியாதை பண்ணியிருக்கோம் இது ஒரு மிகப்பெரிய பங்களிப்பாக பார்க்கிறோம் இன்னைக்கு இருக்கிற இந்த மாடர்ன் இந்தியா இது உருவாவதற்கு ஒரு தீர்க்க தரிசனத்தோடு கடுமையான ஒரு வில் பவர் உள்ள உறுதியோடு ஒத்துவராத சமஸ்தானங்களை எல்லாம் கூட எப்படி ஒத்துவர செய்ய வேண்டும் ஹைதராபாத் நிஜாம் ஒத்துக்கல ஜுனாகத் அந்த சமஸ்தானம் ஒத்துக்கல காஷ்மீர் ஒத்துக்கல இந்த ஜூனாகத்தையும் ஹைதராபாத்தையும் சர்தார் பட்டேல் அவர் பொறுப்பில் எடுத்துக்கொண்டு இந்தியாவோட இணைக்கிறதாக முடிவு செஞ்சாங்க காஷ்மீரை மாத்திரம் ஜவஹர்லால் நேரு பாத்துக்குவாரு அப்படின்னு கேபினட்ல முடிவு செஞ்சு ஏன்னா காஷ்மீர்லேருந்து வந்தவர் நேரு அவர் அந்த இணைப்பு இணைப்பு வேலையை செய்வார்னு முடிவு பண்ண வேணதான் இன்னைக்கு காஷ்மீர் தலைவலியா இருக்கு நமக்கு காஷ்மீர்ல நேரு பண்ண குழப்பம் இன்னைக்கும் அது தீராத பிரச்சனையா இருக்கு ஆனால் ஹைதராபாத் ஜூனாகத்து அது மாதிரி ஐநூறுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில் அதையெல்லாம் இணைப்பதற்கு சர்தார் பட்டேலுடைய பங்களிப்பு மகத்தானது அதை பாரதிய ஜனதா கட்சி எப்பயுமே நினைவில் கொள்ளும் அவரது புகழை போற்றும் அது மாத்திரம் அல்லது பெரிய நிறுவனங்கள் தோன்றியிருக்குன்னா அந்த கோஆபரேட்டிவ் மூமெண்ட்டை பட்டேல் அவர்கள் மிகப்பெரிய விஷனரியாக இருந்து அதையெல்லாம் வளர்த்து சென்றது மிகப்பெரிய பங்களிப்பு இந்த குஜராத்தினுடைய குஜராத் ராஜஸ்தான்ல மாத்திரம் இந்தியாவில் உற்பத்தி ஆகிற பால்ல ஐம்பது பெர்சென்ட் அந்த ரெண்டு மாநிலங்களில் உற்பத்தி ஆகுது நமக்கு ராஜஸ்தான் குஜராத்னா பாலைவனம் தான் தெரியும் பாலைவனம் பால்வனமாக மாறினது காரணமே ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னால அங்கே உருவான கூட்டுறவு இயக்கங்கள் தான் அதற்கான ஒரு முன்னோடியாகவும் சர்தார் பட்டேல் இருந்தார் பிரிட்டிஷ் காலத்துல ஐஏஎஸ் ஆபிசர்ஸ் எல்லாம் ஐசிஎஸ் சொல்லுவாங்க இந்தியன் சிவில் சர்வீஸ் அதையெல்லாம் ஐஏஎஸ் மாத்தி அவங்களுக்கு புதிய ஒரு ரோல் கொடுத்து வெள்ளக்கார ஆட்சியில் இருந்த மாதிரியே இந்தியர்களை நீங்க ஆட்சி செய்ய முடியாது இப்ப நீங்க செர்வ் பண்ணணும் ஆட்சி பண்ணலை ஐஏஎஸ் ஆபிசர்ஸ் ஆர் ஹியர் டு சர்வ் நாட் டு ரூல் அப்படின்னு கொண்டு வந்தது ஐயா பட்டேல் அவர்கள் தான் அதற்கும் நாம நன்றி கடன் அதே மாதிரி அயோத்தியில் ராமர் ஆலயம் கட்டணும்னு நினைக்கிறப்போ அதற்கான இன்ஸ்பிரேஷன் கொடுத்தவர் சர்தார் பட்டேல் ஏன்னா நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் சோமநாதபுரத்தில் அந்த ஆலயம் இல்லை அது மசூதி மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் தான் இருந்தது பட்டேல் உள்துறை அமைச்சராக இருந்தே அவரே வந்து அந்த கட்டிடத்தை அகற்றிவிட்டு அங்கே பிரம்மாண்டமான சோமநாதர் ஆலயம் வருவதற்கு அவரே கடற்கரையில் நின்று சங்கல்பம் பண்ணார் பிளட்ஜ் எடுத்தார் அதனாலதான் அத்வானி அவர்கள் ரத யாத்திரை ஆரம்பிக்கிறப்ப அயோத்திக்கு ஏற்கனவே இப்படி நடந்து முன்னுதாரணமாக இருக்கிற பகுதி சோமநாதபுரம் அப்படிங்கறதுனால தான் அவரது ரத யாத்திரையை சோமநாதபுரத்தில் துவங்கி அயோத்தி வரைக்கும் வந்தார் சோமநாதபுரத்தில் துவங்கியதுக்கு காரணம் சர்தார் பட்டேல் தான் இப்படி வரிசையா நிறைய சொல்லிட்டே போலாம் துரதிருஷ்டவசமா காங்கிரஸ் கட்சி நேரு குடும்பத்தினுடைய வாரிசாக போனதுனால அவங்க நேரு குடும்பம் சாராத காங்கிரஸ் தலைவர்களுக்கு மரியாதை பண்றது இல்லை நீங்க பாத்தீங்கன்னா ஜவஹர்லால் நேருக்கு பாரத ரத்னா எப்பயோ கொடுத்துட்டாங்க பட்டேல் அவர்கள் அறுபது வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பட்டேலுக்கு பாரத ரத்னா கொடுத்தாங்க அது கூட நரசிம்மராவ் ஆட்சியில நேரு குடும்பத்துல இருந்து யாரும் ஆட்சியில இல்ல தொண்ணூத்தி மூன்றுல தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு பாரத ரத்னா கொடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தான் பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா கொடுத்தாங்க அப்பயுமே அம்பேத்கர் கொடுக்குறப்ப அது ஜனா பாரதிய ஜனதா கட்சி ஆதரித்த அரசாங்கம் கொடுத்தது காங்கிரஸ் கொடுக்கல நேரு குடும்பத்திலிருந்து யாரும் கொடுக்கல பிஜேபி அப்புறம் தான் இந்த தலைவர்களுக்கு எல்லாம் மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் காங்கிரஸ்க்கே வந்தது அதுக்கப்புறம் தான் பட்டேலோ அம்பேத்கரோ பாபா சாஹேப் அம்பேத்கரோ நேதாஜி கோ கூட இந்த மாதிரி உயர்ந்த விருது பிஜேபி கொடுத்த அழுத்தமும் ஒரு பெரிய காரணம் அதனால ஆரம்பத்திலிருந்தே பட்டேலுடைய நினைவை கொண்டாடுகிறோம் இதற்கென்று மாநில அளவில் ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு சர்தார் நூத்தி ஐம்பதுக்கு அந்த குழுவில் என்ன பொறுப்பாளராக இருந்து பணியாற்ற சொல்லியிருக்காங்க அதில் இரண்டு இணை பொறுப்பாளர்கள் ஒருத்தர் நம்ம எஸ் சூர்யா உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை இளைஞர் அணியினுடைய மாநில தலைவர் இவர் ஊடகத்தில் ரொம்ப பிரபலமானவர் அவர் ஒரு சிந்தனையாளர் அறிவுஜீவி அவர் கோ கன்வீனர் இருக்காரு சகோதரி மீனா வினோத்குமார் அவர்கள் அவங்க கரூர் கரூர் மாவட்டம் குளித்தலை சார்ந்தவங்க அவங்க இதுக்கு கோ கன்வீனராக இருக்காங்க இந்த நிகழ்ச்சிகளுக்கு எல்லாம் எங்களுக்கு ஆலோசனையும் அறிவுரையும் கொடுத்து எங்களை ஆற்றுப்படுத்துவதற்காக ஐயா கார்வேந்தன் அவர்கள் ஒத்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறார் இந்த நிகழ்ச்சி முழுக்க அவர் எங்களுக்கு அறிவுரை கூறுவார் அவர் தாராபுரத்தை சார்ந்தவர் ஏற்கனவே மூன்று முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் ஓபிசி அணியினுடைய ஓபிசி கமிஷனுடைய உறுப்பினராக இருந்து திறம்பட பணியாற்றியவர் அவர் எங்களுக்கு வழிகாட்டுவது எங்களுக்கு மகிழ்ச்சி நாங்கள் எங்கள் வேண்டுகோளுக்கு இணங்க அவரும் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கிறார் என்ன மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் நடக்கப் போகிறது இதை எப்படி எடுத்துச் செல்ல போகிறோம் என்பதை பற்றி தேசிய அளவில் இதுக்கென்று ஒரு வழிகாட்டுகள் வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்க அதை பற்றி இப்போ சிறிது நேரம் சூர்யா பேசுவார் அதுக்கப்புறம் உங்கள் கேள்விகளுக்கு அப்புறம் நிகழ்ச்சி நிறைப்போம் அனைவருக்கும் வணக்கம் ப்ரொஃபர் சொன்னது போல சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்தியாவில் அவர்கள் சொன்னது போல சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்தியாவுக்கு மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கிறார் ஆனால் அவருடைய பங்களிப்பு அந்த காலகட்டத்திலிருந்து மழுகடிக்கப்பட்டு வந்து கொண்டே இருக்கின்றது அதை மீட்டெடுக்கும் வகையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல முயற்சிகள் அதில் ஒரு ஒரு விஷயம் தான் அந்த சர்தார் சிலை நிறுவப்பட்டது இப்ப பொதுமக்கள் மக்கள் மனதிலும் அந்த விஷயங்கள் கொண்டு செல்வதற்காக இது போன்ற ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பை கட்சியின் மூலமாக எடுத்திருக்கோம் இதன் மூலமாக அனைத்து பாராளுமன்ற தொகுதிகளிலும் ஒரு பாத யாத்திரை அக்டோபர் முப்பத்தி ஒன்னிலிருந்து நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ள பாரதிய ஜனதா கட்சியின் மூலம் முன்னெடுத்தப்பட்டு நடக்கப்படும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் வரை நடக்கக்கூடிய அளவிற்கான பாத யாத்திரை நிகழ்வானது அனைத்து பாராளுமன்ற தொகுதிகளிலும் நடைபெறும் அது மட்டுமல்லாது பள்ளி கல்லூரிகளில் சர்தார் வல்லபாய் பட்டேல் எப்படி அறுநூத்தி ஐம்பது மாகாணங்களை இந்தியா என்ற ஒற்றை நாடாக ஒன்றிணைத்தார் என்கின்ற தலைப்பில் பல கருத்தரங்கங்கள் விவாதங்கள் டிபேட் காம்படிஷன்ஸ் விஸ் காம்படிஷன்ஸ் இதெல்லாம் எங்களுடைய கல்வியாளர் பிரிவு பிரிவு சார்பாக இந்த அக்டோபர் முப்பத்தி ஒன்னிலிருந்து நவம்பர் இருபத்தி ஐந்து வரைக்கும் நடக்க இருக்கின்றது அதுபோக கிளீன்லினஸ் டிரைவ் எப்பயும் போல நம்ம ஸ்வச் பாரத்னு தூய்மை பணி செய்வது சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய சிலை மட்டுமில்லாமல் மற்ற தேசிய தலைவர்களுடைய சிலை இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தூய்மை இயக்கமானது இதே இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நாட்களில் நடைபெற இருக்கின்றது இது மட்டுமில்லாம எக்ஸிபிஷன்ஸ் அதாவது சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்தியாவை ஒரே நாடாக ஒருங்கிணைத்ததை பொதுமக்களும் பார்க்கக்கூடிய வண்ணம் அனைத்து பாராளுமன்ற தொகுதிகளிலும் ஒரு கண்காட்சியானது ஏற்பாடு செய்யப்படும் அதில் சர்தார் வல்லபாய் பட்டேல் மேற்கொண்ட முயற்சிகள் அதன் மூலம் இந்தியா இன்று ஒற்றுமையாக இருப்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் கவனத்தில் கொள்ளப்பட்டு பொதுமக்களுக்கு புரியக்கூடிய வகையில் எளிமையான நடையில் அமைக்கப்படும் இவை அனைத்தையும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நியமிக்கப்பட்டுள்ள மூன்று பேர் கொண்ட குழுவானது ஏற்பாடு செய்யும் அந்தந்த மாவட்டங்களில் நடக்கக்கூடிய விஷயத்தினுடைய தகவல்கள் அப்பொழுது மீடியாவிற்கு தெரிவிக்கப்படும் நன்றி இல்லை இதுல கடும் நடவடிக்கை எடுக்கணும் இதுல வந்து மாநில அரசாங்கம் தயக்கப்படாம மத்திய அரசாங்கத்தோட தகவல்களை பரிமாறிக்கணும் ஏன்னா இந்த மாதிரி டெரரிஸ்ட் அட்டாக் டெரரிஸ்ட் திரெட் எல்லாம் மத்திய மாநில அரசுகள் ரெண்டுமே சேர்ந்து பணி செய்து இதை வெற்றியடைய வேண்டிய ஒரு விஷயங்கள் இதுல அரசியல் செய்யக்கூடாது நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு சம்பவம் பார்த்தோம் எடுத்தோடனே ஒரு கேஸ் சிலிண்டர் வெடிச்சல அட்டாக் இல்லைன்னு எடுத்தோடனே முந்திக்கிட்டு இருந்து திமுக அரசாங்கம் பேசினாங்க பட் பின்னால ரைடுக்கு அப்புறமா அதனுடைய பின்னணி வேறு மாதிரியாக இருந்தது இன்னுமே என்ஐஏ தமிழ்நாட்டினுடைய பல நகரங்கள்ல இன்னும் சந்தேகத்திற்கிடமான ரைடு நடத்துறாங்க கைது செய்யறாங்க தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு தமிழ்நாட்டில் என்ஐஏ வேண்டாம் என்ஐ எங்க ஆபீஸ் இருக்கக்கூடாதுன்னு பேசுற பேச்சு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு இருக்கு அதனால இத தயக்கம் இல்லாமல் மத்திய அரசாங்கம் ஏன்னா இன்னைக்கு வந்து நேஷனல் செக்யூரிட்டி வந்து ரொம்ப முக்கியம் ஒரு இடத்துல ஒரு டெரர் அட்டாக் நடந்தாலோ ஒரு பாம்பிளாஸ்ட் நடந்தாலோ ஒரு சதவிகிதம் ஜிடிபி குறையுதுன்னு சொல்றாங்க குறைஞ்சது ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு போகுதுன்னு சொல்றாங்க ஒரு இன்சிடென்ட் நடந்தாலே போதும் கோயம்புத்தூரே விக்டிம் ஆஃப் அட்டாக் தான் நைன்டி எயிட்ல அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் எப்படி பாதிக்கப்பட்டு அது திரும்ப மீண்டு வந்ததுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் நாடு முழுக்க அது மாதிரி கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட சம்பவங்கள் குண்டுவெடிப்புகள் இது மாதிரி பயங்கரவாத தாக்குதல் மிரட்டல்கள் இப்படி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட சம்பவங்கள் பத்து வருஷம் மன்மோகன் சிங் காலத்தில் நடந்தது ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரைக்கும் அதற்கப்பறம் அதிர்ஷ்டவசமாக மோடி அவர்கள் அரசாங்கம் வந்த பிறகு இந்த டெரரிஸ்ட் அட்டாக்கு இன்டர்னல் செக்யூரிட்டி வந்து ஒரு பெரிய அபாயம் இல்லாமல் இருக்கு குறிப்பா மாவோயிஸ்ட் தீவிரவாதம் எல்லாம் ஒண்ணுமே இல்லை என்று நிலைமை கொண்டு வந்திருக்கிறாரு அமித்ஷா அவர்கள் முன்னால தெரியும் உங்களுக்கு மாவோயிஸ்ட் வந்து ரெட் காரிடார்னு வச்சிருப்பாங்க ரெட் காரிடார்னா ஆந்திராவில் திருப்பதி நேபாளில் பசுபதி கோயில் இருக்கு பசுபதி டு திருப்பதி தான் ரெட் காரிடார் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூத்தி இருபது மாவட்டங்கள் வந்து நக்சல் இன்ஃபெஸ்டட் டிஸ்ட்ரிக்ட்ஸ் மத்திய உள்துறை அமைச்சகமே அறிவிச்சது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அங்க கலெக்டர் அந்த மாவட்டத்துக்குள்ள போக முடியாது வரி வசூல் செய்ய முடியாது அங்கே உள்ள மக்களுடைய வழக்குகள் எதுவுமே நீதிமன்றத்துக்கு வராது நக்சலைட்ஸே கோர்ட் அமைச்சிருப்பான் அவங்களுடைய கோர்ட்ல தான் அதை தீர்த்துக்கணும் இப்படி எல்லாமே அவங்களுடைய கவர்னன்ஸ் மாதிரி இருந்தது இன்னைக்கு மாவோயிஸ்டோட இன்ஃபெஸ்டட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு முப்பது போலீஸ் ஸ்டேஷன் தான் லிமிட்டு நூத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள்ல இருந்தத இந்த பத்தாண்டுகள்ல வெறும் போலீஸ் ஸ்டேஷன் தான் கொண்டு வந்துட்டாங்க ஒருபடி மேல போய் தேவேந்திர பட்னவிஸ் அவர்கள் மகாராஷ்டிரால கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு நக்சலைட்டுகள் மாவோயிஸ்டுகள் நான்கு நாட்களுக்கு முன்னால ஆயுதங்கள் எல்லாம் கொடுத்துட்டு சரண்டர் ஆயிருக்காங்க அதுல ரொம்ப மாஸ்டர் பிரைன் மாஸ்டர் மைண்ட் வந்து பூபதினு ஒருத்தர் அவர்தான் இந்தியா முழுக்க தேடப்படுகிற மாவோயிஸ்ட் லீடர் கமாண்டோ அவர் சரண்டர் ஆயிருக்கார் ஆயுதங்களை எல்லாம் கொடுத்து பட்னவிஸ் முன்னால அவர் மனைவியுமே சரண்டர் ஆயிருக்காங்க அதனால நாடு முழுக்க அந்த மாதிரி டெரரிஸ்ட் திரெட் குறையுது தமிழ்நாட்டில் இந்த மாதிரி போன்ல இமெயில் இந்த திரட்டு கூடுதுன்னா அரசாங்கம் அதை பத்தி ரொம்ப தீவிரமா நினைக்கணும் தும்ப விட்டு வாழப்பிடிக்கிறதா தமிழ்நாடு அரசு திமுக அரசா இருக்கு ஒரு சின்ன சான்ஸ் கூட கொடுத்துடக்கூடாது கூடாது மறுபடியும் இங்க தமிழ்நாட்டில் பயங்கரவாதம் வந்துடுச்சுன்னு தெரிகிறதுக்கு அறிகுறி விடுப்பது கூட வாய்ப்பு கொடுக்காம ஆரம்பத்திலே நசுக்கி விடணும் இருபத்தி ஆறுல திமுகவை எதிர்க்கிறவங்க திமுக ஆட்சிக்கு மறுபடியும் வந்துடக்கூடாது நினைக்கிற எல்லோருமே ஒரே கூட்டணிக்கு வருவாங்க நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது பேச்சுவார்த்தை ஊடக ஊடகத்துல பேச்சுவார்த்தை நடக்குதா நான் மீடியால சொல்ல முடியாது ஐ ஆம் நாட் எம்பவர்ட் டு சே சோ எனக்கு அந்த அதிகாரமும் இல்லை அதை பத்தி நீங்க மாநில தலைவர்கிட்ட தேசிய அளவில் வர தலைவர்கிட்ட தான் கேட்டுக்கணுமே தவிர எனக்கு அதை பத்தி தகவல் இல்லை ஆனால் ஒரு ஓபன் கால் நாங்க கொடுக்கிறோம் திமுக ஆட்சியிலிருந்து அகற்றணும் மறுபடியும் இந்த திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது திமுக ஒரு தீய சக்தி நீங்க நினைச்சா நாமெல்லாம் ஒரு அணியில திரண்டு நின்னு திமுக அப்படின்னு நாம ஓபன் கால் கொடுக்கணும் டு அப்போ டி எம் கேபி பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கணும் கிராமங்கள் லெவல்ல பிஜேபி போகல சின்னம் போகல சார் நான் மதுரையில கேண்டிடேட்டு மதுரையில கேண்டேட் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரம் லட்சம் ஓட்டு வாங்கினேன் சின்னம் போகலைன்னு எப்படி ரெண்டாயிரம் லட்சம் ஓட்டு வரும் மதுரைக்கு பக்கத்துல விருதுநகர்ல ராதிகாக்கா நின்னாங்க மதுரையாவது நகர்ப்புறம் விருதுநகர் வந்து முழுக்க முழுக்க கிராமப்புறம் அங்கே ஒன்னே முக்கால் லட்சம் ஓட்டு வந்திருக்கு எப்படி சின்னம் போகாட்டி எப்படி ஓட்டு வரும் கட்சி இல்ல பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு எப்படி வந்துச்சுன்னு கேளுங்க நீங்க ஊடகங்கள்ல பிஜேபியை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு சில ஊடகங்கள் நினைக்கிறாங்க எல்லாரும் இல்ல அதுல ஒண்ணு பிஜேபி தான் நோட்டாக்கில ஓட்டு வாங்குற கட்சி அப்படின்னு சொன்னாங்க அது இல்லன்னு ஆயிடுச்சு பதினெட்டு பெர்சென்ட் ஓட்டு வாங்கின கட்சி எப்படி நோட்டாக்கில ஓட்டு வாங்கின கட்சின்னு சொல்ல முடியும் ஒன்பது இடங்கள்ல ஒன்பது இடங்கள்ல வந்து இரண்டாம் இடத்துல வந்த கட்சி எப்படி நோட்டாக்கில ஓட்டு வாங்கின கட்சி பிஜேபி சிக்னிபிகண்டா குரு ஆயிட்டு தனியாக களம் கண்டே எழுபத்தி எட்டு சட்டமன்ற இடங்கள்ல உங்களுக்கு தெரியும் இருநூத்தி முப்பத்தி நாலு அசம்பிளி செக்மெண்ட்ஸ்ல

நீங்க என்ன நினைக்கிறீங்க நினைக்கிறீங்க அதெல்லாம் இப்ப பேசுறது இல்ல ஜனவரிக்கு அப்புறம் பேசுவோம் சீட் ஷேரிங் ஐடென்டிபிகேஷன் ஆஃப் தி கான்ஸ்டுவன்சி டோட்டல் நம்பர் ஆஃப் தி கான்ஸ்டுவன்சி தென் ஐடென்டிபிகேஷன் ஆஃப் தி கேண்டிடேட்ஸ் இது எல்லாமே பீகார் எலெக்ஷன் முடிஞ்சு கிட்டத்தட்ட இந்த வருஷம் முடிஞ்சு ஜனவரிக்கு அப்புறம் தான் இதெல்லாம் அந்த ப்ராசஸ் அப்பதான் ஸ்டார்ட் ஆகும் இப்ப நாங்க பிஜேபி ல ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் பூத் கமிட்டி போடுறோம் பூத் கமிட்டி கான்ஃபரன்ஸ் போடுறோம் ஒரு அசெம்பிளின்னா கிட்டத்தட்ட முன்ன பின்ன முன்னூறு பூத் இருக்கும் கொஞ்சம் குறைவா இருக்கும் இல்லை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் ஒரு பூத்துக்கு பனிரெண்டு உறுப்பினர் நாங்கள் வச்சிருக்கோம் பூத் கமிட்டியில கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறுநூறு பேர் ஆச்சு இதெல்லாம் வச்சு ஒவ்வொரு ஒவ்வொரு சட்டமன்ற ரீதியாக மாநாடுகள் நடத்துறதுன்னு வச்சிருக்கோம் இந்த ப்ராசஸ் முடியவே எங்களுக்கு டிசம்பர் ரெண்டு வரைக்கும் ஆகிடும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேயே மாநாடு நடத்தப்படும் அந்த பூத்தில் வந்து ஃப்ரம் கமிட்டி டு கமிட்மெண்ட் கமிட்டியில் உறுப்பினராக இருக்கிறவரு எலெக்ஷன்ல கமிட்மெண்டோட வேலை செய்யறதுக்கான பயிற்சி அந்த டிரான்ஸ்பர்மேஷன் அந்த பூத் கமிட்டி கான்பரன்ஸில் அவர் கொடுக்க போறோம் அதுக்கப்புறம் எங்கள் எழுச்சி பயணம் வேற மாதிரி இருக்கும் எங்கள் தலைவர் மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் இருக்கிறாரு தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் அதுவுமே போரிடங்கள்ல இடங்கள்ல எல்லாம் மக்கள் ஆதரவு வந்து ரொம்ப என்கரேஜிங்காக இருக்கு உங்க மாவட்டத்துக்கு வரப்போகுது விரைவில் அதனால எங்கள் இன்டர்னல் பார்ட்டி ஸ்ட்ரென்தனிங் ப்ராசஸ் அதில் தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம் பீகார் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்கள் தேசிய தலைவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வர வர ஆரம்பிச்ச பின்னால அடுத்த சுச்சுவேஷன்ல இதெல்லாம் மாறும் பீகார் முடிஞ்சவொடனே மோடிஜி அமித்ஷாக்கும் அவங்க அடுத்த டார்கெட் தமிழ்நாடு தான் நிறைய வாய்ப்பு இருக்கு பட் அது என்னன்னு இப்ப விவரிக்க முடியாது நிறைய வாய்ப்பு இருக்குன்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுக்கான அறிகுறிகள் தெரியுது அதை கிட்னி திருட்டுன்னு சொல்லக்கூடாதாம கிட்னி முறைகேடுன்னு சொல்லணுமா தமிழ்நாட்டில் இப்ப ஒரு புது ட்ரெண்ட் உருவாயிருக்கு நோயாளிகள் சொல்லாதீங்க மருத்துவ பயனாளிகள் சொல்லுங்க இது என்ன அபத்தம் பாருங்க பயனாளிகள்னா பயனாளிகள் எண்ணிக்கை கூட்டிகிட்டே போகணும்னு அர்த்தம் புதுசு புதுசா பயனாளிகள் உருவாகணும் இப்ப நோயாளிகளை பயனாளின்னு சொன்னா நோயாளிகள் எண்ணிக்கை கூட்டிட்டே போலாமா புது புது நோயாளிகள் உருவாகலாமா இப்ப குடிக்கிறவரை குடி நோயாளின்னு சொல்றான் அப்படிதான் சொல்றான் டாக்டர்ஸ்லாம் அப்படிதான் சொல்றாங்க குடி நோயின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க அப்ப அவர் குடி பயனாளியா அதே மாதிரிதான் கிட்னி திருட்டம் இதுவுமே நிச்சயமா யாராவது நீதிமன்றத்துக்கு போனா நீதிமன்ற வழிகாட்டுதல்ல சிபிஐ விசாரணை கிடைச்சா மகிழ்ச்சி தான் அது நீதிமன்றம் முடிவு பண்ணட்டும் மக்களுக்கு எதிராக செயல்பட்டாவா தலித் மக்களின் மாபெரும் தலைவராகவும் இப்போது நாங்கள் தேசிய தலைவராகவும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இந்தியா முழுக்க நன்றாக அறியப்பட்ட பல தலித் தலைவர்கள் தலித் மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு பிஜேபி சப்போர்டரா தான் இருக்காங்க பல பேர் தெரியும் அந்துலே அதுலே ராம்விலாஸ் பசுவான் ராம்விலாஸ் பசுவான் இல்லையா அந்த மாதிரி மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் பிஜேபி பக்கம் இருக்காங்க புதுசா நாடகம் நடிக்காங்க ராகுல் காந்தி முதல்ல ஓபிசி பாச நாடகம் நடிச்சாரு நீலிகண்ணீர் வடிச்சார் ஓபிசி ஓபிசி இப்ப தலித் நாடகம் நடக்கிறார் ஓபிசி நாடகம் எடுபடல இப்ப தலித் நாடகம் நடக்கிறார் தார்மீக பப்ளிஷ் பண்ணணும்னு இருக்கு இதெல்லாம் எதுவுமே அந்த நாற்பத்தோரு பேருக்கு பண்ணவே இல்லையே ஒட்டுமொத்த போஸ்ட்மார்ட்டமும் நாற்பத்தோரு நாற்பத்தோரு பேருக்கு பண்ணவே இல்லையா ஒட்டுமொத்த போஸ்ட்மார்ட்டமும் நாற்பத்தோரு பேருக்கும் எவ்வளவு நேரத்தில் முடிஞ்சு உங்களுக்கு தெரியும் எத்தனை வீடியோ எடுத்திருக்கிறாங்க சட்டம் சொல்கிற எந்த நடைமுறையை பின்பற்றி இருக்கிறாங்க அப்படிலாம் கார்வேந்தன் அவர்கள் இப்பதான் சமீபத்தில் ஊடகத்தில் பேசினார் நான் கூட இருந்தேன் அப்ப அவரது கருத்து நம்ம கவனத்தில் வச்சுக்கணும்ல எல்லாமே தூக்கி கூட்டம் நடத்துறவங்க மேல போட்டக்கூடாது சார் எல்லா எல்லா இயக்கங்களுக்குமே ஒரு கேரக்டர் இருக்கு இப்ப பிஜேபி பிஜேபி நடத்துற கூட்டங்கள் மாதிரி சூர்யா இளைஞரணி மாநாடு நடத்துறாருன்னா அப்படி இருக்காது ஏன்னா இளைஞர் வர்றவங்க எல்லாம் எமோஷனல் கிரௌட் வயசு கம்மியா இருக்கும் எமோஷனலா இருப்பான் கொஞ்சம் குதிக்க தான் செய்வான் ஆனா பிஜேபி என்ன சிஸ்டம் மூத்த தலைவர்கள் பக்குவமானவங்க முதிர்ச்சியானவங்க இருக்காங்க அதை கட்டுப்படுத்துகிற அவங்களுக்கு இருக்கு அப்படி கூடாது டிசிப்ளினுக்கு வாங்க வரிசையில் இப்படி உட்காருங்கன்னா கேட்டுக்குவாங்க அந்த சிஸ்டம் விஜய் கட்சியில் இன்னும் உருவாகல அது காவல்துறை அதெல்லாம் புரிந்து கொண்டு தானே பண்ணணும் ஒரு இடத்துல கூட்டம் நடத்துறாங்க இருபத்தி ஏழாயிரம் பேர் உட்கார வர்றாங்கன்னா குறைஞ்சபட்சம் எத்தனை எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்குன்னா பார்க்கணும்ல இப்ப நெரிசல விடுங்க சார் ஒரு ஃபயர் ஆக்சிடென்டே வந்துருச்சு கூட்டத்துக்குள்ள யாரோ ஒருத்தன் ஒரு அசம்பாவிதம் பண்ண வர்றான் ஒரு தீய சக்தி உள்ள வந்துடுறான் குறைஞ்சபட்சம் பெண்கள் குழந்தைகள் எக்ஸிட் ஆகணும்ல உடனே எக்ஸிட்டே எத்தனை எத்தனை எக்ஸிட் இருந்தது அந்த இடத்துல சேஃப் எக்ஸிட் இதெல்லாம் பா கிரௌட் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் எங்க படிக்கிறாங்க நம்ம ஐபிஎஸ் எல்லாம் ஐபிஎஸ் ட்ரைனிங்லயே கிரௌட் மேனேஜ்மெண்ட் இருக்கு அது தேவைன்னா அதுக்கு மேல உலகத்துல பல நாடுகள்ல கிரௌட் மேனேஜ்மெண்ட் கோர்ஸே நடத்துறாங்க எப்படிலாம் கிரௌட் மேனேஜ் பண்ணணும் இது என்ன பயிற்சி பெற்று வந்தாங்க வீடியோ பாக்குற ஐநூறு போலீஸ் இருந்ததா சொல்றாங்க ஆபிசர்ஸ் அங்க அந்த வீடியோ பாருங்க எத்தனை போலீஸ் யூனிஃபார்ம் தெரியுதுன்னு பாருங்க அதனால அரசாங்கத்திற்கு தார்மீக பொறுப்பு இருக்குன்றதான் பிஜேபி குற்றச்சாட்டு விஜய் மேல குற்றம் இருந்தா நீங்க காவல்துறை வழக்கு போடுங்க விஜய் என்ன தப்பு செஞ்சாரோ என்ன செக்ஷன்ல வழக்கு போடுங்க நீங்க முறையான சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்துங்க விஜய அவர் கட்சியை அவர் நிர்வாகிகளை பண்ணுங்க நாங்க தடுக்கல மாநில அரசுக்கு தார்மீக பொறுப்பு இருக்கு நான் சொல்றேன் நீதிமன்றமும் அதான் சொல்லிருக்கு நன்றி நன்றி கீழே